வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இந்த நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்களுக்கு இந்த வருஷம் போல் எந்த வருஷமும் இப்படியெல்லாம் ஒரு மீன் கிடைச்சதே கிடையாதுங்க. ஏன்னா சுத்தமாக வந்து இந்த வருஷம் மீனே பிடிக்கல. நீங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு வர ஆளாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்காது. அதனால தான் தொழில் போனாலே அதிகமாக நட்டம் நட்டம் தாங்க வந்தது. முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப மோசங்க. தடை காலத்தில் கூட நம்மளால் ஒன்றுமே சம்பாதிக்க முடியல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப நாள் கழிச்சு தூண்டிலுக்கு வந்திருக்கோம். அந்த தூண்டில் வந்ததும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மொத்தமாகவே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மீன் தாங்க கிடச்சிது. அதில் ஒரு மீன் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வெயில் ரொம்ப சுத்தமாக தாங்க முடியலைன்ற காரணத்துக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு டென்ட் ஒன்று போட்டிருக்கோம். நம்ம போட்டோட டென்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது ஓரளவுக்கு வந்து வெயிலை நமக்கு கொஞ்சம் தாங்குது. ஆனால் இருந்தாலுமே வெயில் தாங்க முடியல. சுற்றி தண்ணி எல்லாமே கூலிங்காக இருக்கும். ஆனால் வெயில் அழிஞ்சிச்சின்னா மட்டும் போட்டெல்லாம் ரொம்ப சூடாகிடுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே செருப்பு போடணும் நிற்க முடியாது நம்மளால். அதனால் அதே சூட்டில் தான் நின்றுருக்கணும். சப்போஸ் ரொம்ப சூடாகிடுச்சுன்னா நாங்கள் எங்கே சூடு அதிகமாக இருக்கோ அங்கேருந்து கடல் தண்ணியை மொந்து மொந்து கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இருப்போம். அப்போ தான் எங்களால் இது பண்ண முடியும். சரி, நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. கடைசியில் என்ன மீன் தான் கிடைக்குதுன்னு பாருங்கள்.
எப்படா போகுது மீனா? என்ன மீன் மேலே தூக்கின்னு போகுது? என்ன மீன் பாயா?
ஒரு மனுஷன் இல்லாமல் அந்த மீனை பார்த்துட்டு படுறான பிற்பாடு.
இல்லாத கொடுமைக்கு வச்சு வச்சு போய் தராங்க, அவ்வளோதான். வரட்டும்டா, வரட்டும், மீன் வரட்டும்டா. வரப்பா ஓ நல்லா வெட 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 குட்டியாங்க.
டேய், மீன் 10 கிலோ ரெண்டாது.
அதிகமாக 5 கிலோ இருக்கும் நான் சொன்ன மாதிரி. நல்லா அடிச்சு திரும்பி காலையில போடு. கொஞ்சம் திருப்பமா இருக்குது, அப்படியே வச்சபடியே இருக்குது. பக்கத்தில் அறிவு நல்லா ஜாலியாக மேலே மேய். நடந்தால் ஆறு இருந்தால்.
அட்ரா கட்டி.
என்னடா சோனமுத்தா படுத்துட்டா.
ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டு நமக்கு கிடைச்ச மீன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேரை மீன், அது கூட கொஞ்சம் பரலாம். அதாவது இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோலுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பெட்ரோலுக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா கிடைத்தால் கிடைக்கலாம். ஏன்னா அப்படி தான் இருக்குது. பாருங்க நண்பர்களே, ஒரு சில டைமில் இப்படி தான் நம்மளை ஒரேடியாக போட்டு வதச்சிரும்.
டார்கெட் போட்டு வச்சுக்கிறாங்க. பொசிஷன்லேயே இல்லை இருக்கிற போட்டோ எடு, கிட்ட எடு.
இந்த மீன் போடலையா?
என்ன மீன்?
இந்த மீன்
அது அவ்வளோதான்.
வெட்டா அதனால தான் இது அப்போ தூக்கி காட்டாத.
எதை
இதுதான்.
போய் காட்டுவா வெட்ட போறியா?
ஆ.